அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் விஜயிடம் இன்று டெல்லியில் CBI விசாரணை 6 மணி நேரம் நடந்து முடிவடைந்தது. இதற்கு முன்பாக ஜனவரி மாதம் 12ஆம் தேதி முதல் விசாரணையை விஜயிடம் CBI நடத்தியது. இரண்டாவது விசாரணை ஜனவரி 19 இன்று நடத்தியது. ஜனவரி 12 7 மணி நேரமும் இன்று 6 மணி நேரமும் என 13 மணி நேரம் விஜயிடம் விசாரணை நடத்தி முடித்து விட்டது. விசாரணையும் நிறைவடைந்து விட்டது என்று CBI தெரிவித்துள்ளது. மீண்டும் விசாரணைக்கு அவருக்கு சம்மன் தரப்படவில்லை. எனவே விசாரணைக்கு வர வேண்டியதில்லை. இன்று இரவே விஜய் அவர்கள் டெல்லியிலிருந்து புறப்பட்டு சென்னை வருகிறார். பல்வேறு ஊகங்களும் செய்திகளும் காலை முதல் பரவிக்கொண்டிருக்கிறது. அதாவது தவெக தலைவர் விஜய் மீது குற்றப்பத்திரிகை பெயர் இடம்பெற்றுள்ளது. விஜய் கைது செய்யப்படுவார், விஜய் தேர்தலை புறக்கணிக்கிறார் என்பதெல்லாம் செய்திகள் காலை முதல் அவர்கள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த வகையில் வந்தது என்று தெரியவில்லை என்று தவெக தலைவர் CT Nirmalkumar கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளார். விஜயின் பெயர் குற்றப்பத்திரிகையில் இல்லை, ஆனால் யாரோ கிளி ஜோசியத்திடம் கேட்டுட்டு சொல்வது போல இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். குறிப்பாக இந்த விசாரணை என்பது எப்படி நடக்கிறது, CBI இந்த விசாரணையின் நோக்கம் என்ன? அதாவது கரூரில் செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த துயரச் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தார்கள். இது எப்படி நடந்தது, இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் CBIயின் விசாரணை கோணம். அதற்காக CBI எப்படி விசாரணை நடத்தியது என்றை பார்த்தால்தான் விஜய் எதற்காக அழைக்கப்பட்டார். விஜய் ஒரு சாட்சியாக மட்டுமே அழைக்கப்பட்டுள்ளார். IPC என்பது தற்பொழுது பாரதிய நியாய சன்ஹிதா என்று அழைக்கப்படுகிறது. அதில் பிரிவு 179 கீழ் விஜய் ஒரு சாட்சியாக அழைக்கப்பட்டு விசாரணை அவரிடம் நடத்தப்பட்டுள்ளது. எனவே அவர் குற்றவாளி என்றோ குற்றப்பத்திரிகை பெயரோ இன்று வரை இடம்பெறவில்லை. விசாரணை இன்றுதான் விஜயிடம் முடிந்திருக்கிறது. இதன் பிறகு யாரை விசாரணை செய்வார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. இத்துடன் விசாரணை முடிந்து விட்டதா என்றால் அவர்கள் இதுவரை விசாரித்ததை வைத்து ஒரு முழுமையான ஒரு விவரத்தை அவர்கள் உருவாக்கிதான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய முடியும். எப்படி விசாரணை நடந்தது என்றால் இதை அவர்கள் 3 விதமாக பிரித்து விசாரணை செய்துள்ளார்கள். அதாவது மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் மற்றும் கரூர் காவல் நிலைய ஆய்வாளர் மற்றும் IG மற்றும் டிஜிபி தேச ஆசீர்வாதம் ஆகியோர்களை அழைத்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களிடம் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. அவர்களும் பதில் தந்துள்ளார்கள். இந்த பதில் பொதுவாக அவர்கள் தவெக கட்சி நிர்வாகிகள் மீதுதான் குறை சொல்லியிருப்பார்கள். அதை அவர்கள் ஒரு புறம் வைத்து கொண்டிருப்பார்கள். இன்னொரு புறம் தவெக கட்சி நிர்வாகிகளிடம் தனியாக விசாரணை செய்திருக்கிறார்கள். தவெக கட்சி நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் சிடி நிர்மல்குமார் மற்றும் இறுதியாக தவெக தலைவர் விஜய் அவர்களிடம் இதே விசாரணை அவர் மேற்கொண்டார் நடத்தப்பட்டுள்ளது. அவரிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு அனைத்து கேள்விகளும் பதில் பெறப்பட்டுள்ளது. இவர்கள் காவல்துறை மீது குறை சொல்வார்கள். காவல்துறை ஜாக்கிரதை நடந்து கொள்ளவில்லை, காவல்துறையினர் சரியான பாதுகாப்பு தரவில்லை என்பது போல் இவர்கள் காவல்துறை மீது குறை சொல்வார்கள் அல்லது மாவட்ட நிர்வாகம் மீது குறை சொல்லியிருப்பார்கள். இதை தவிர CBI என்ன செய்திருக்கிறது என்றால், கரூரில் சம்பவம் நடந்த இடத்தில் ஆய்வு செய்து அங்கு பாதிக்கப்பட்ட மக்களிடம் விசாரணை நடத்தி, பொதுமக்களிடம் விசாரணை நடத்தி மற்றும் பொதுமக்கள் மூலமாக புகார்கள் அனைத்தையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இதை தவிர அந்த நாளில் வந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவர்கள் உரிமையாளர்களிடம் யாரிடம் உங்களுக்கு அழைப்பு வந்தது, எத்தனை மணிக்கு வந்தது, எப்படி இவர் ஆம்புலன்ஸ் வரிசையாக வந்தது என்ற கேள்வியில் அவரிடம் கேட்டிருக்கிறார்கள். அதேபோல் மருத்துவர்களிடம் எப்படி உடற்கூறாய்வு செய்யப்பட்டது, 41 உடல்களும் ஒரே இரவில் எப்படி செய்யப்பட்டன, நீ உங்களுக்கு அழைப்பு தந்ததியா, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், ஒரே நாளில் இவையெல்லாம் சாத்தியமா என்ற கேள்வியும் கேட்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால் இது அனைத்து தரப்பையும் இவர்கள் வைத்து மீண்டும் ஒரு சம்பவத்தை ரீகன்ஸ்ட்ரக்ட் ஸ்கிரீன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் என்பதை செய்ய வேண்டும். அதன் பிறகு யார் பொறுப்பு என்பதை முடிவு செய்ய வேண்டும். இதற்கு எத்தனை நாட்கள் ஆகும் என்பது CBI தவிர வேறு யாருக்கும் தெரியாது. மற்றபடி செய்திகள் வருகிறது, தகவல் வந்தது, சோர்ஸ்கள் சொல்லப்பட்டன என்பதெல்லாம் இவர்கள் சொல்கிறார்கள் தவிர சிபிஐயிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எதுவும் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக விஜயிடம் என்ன கேட்டிருப்பார்கள் என்றால், நீங்கள் பெற்ற அனுமதி உங்களுக்கும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறைக்கும் நடந்த இடையே நடந்த கடித போக்குவரத்தோ பல தொடர்புகள் என்னென்ன, அதன் விவரங்கள் என்னென்ன, நீங்கள் ஏன் 7 மணி நேரம் தாமதமாக வந்தீர்கள், தாமதமாக வருவதற்கான காரணம் என்ன, கூட்டம் நடக்கின்ற பொழுது நடந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியுமா, ஏன் நீங்கள் கரூர் விட்டு உடனடியாக சென்றீர்கள் என்பதை போன்ற கேள்விகள் கண்டிப்பாக கேட்டிருப்பார்கள். இதற்கு விஜய் தரப்பில் சொன்ன பதிலாக தற்பொழுது வெளியில் வந்தது என்னவென்றால், கரூரில் தற்போது நிலைமை மோசமாக இருப்பதால் விஜய் நீங்கள் சென்றால் நிலைமை மோசமாகும் என்பதால் திரும்பிச் செல்லுங்கள் என்று தனக்கு அறிவுறுத்தப்பட்டதாக விஜய் சொல்லியுள்ளார். மேலும் காவல்துறையினர் அமைத்து கொடுத்த பாதையில் தான் நான் திரும்பிச் சென்றுள்ளேன் என்றும் சொன்னதாகவும் மற்றும் கூட்டத்தில் தடியடி நடத்தப்பட்டது என்று விஜய் சொன்னதாக தற்பொழுது செய்தி ஊடகங்களில் செய்திகளானது வந்து கொண்டிருக்கின்றன. எனவே CBI என்ன செய்ய வேண்டும் என்றால், இனிமேலும் வேறு யாரை விசாரணை நடத்த வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது தவெக தரப்பில் யார் மீதாவது சந்தேகம் இருக்கிறதா என்ன என்பது பற்றி அவர்கள் தகவல் சொன்னார்களா, அதை வைத்து வேறு யாரையாவது விசாரிப்பார்களா என்ற கேள்விகள் இன்னும் இருக்கிறது. இவை அனைத்து கேள்விகளையும் அவர்கள் பெற்றுக்கொண்டு அவற்றோடு ஒப்பிட்டு பார்ப்பார்கள். அதாவது தவெக நிர்வாகிகள் சொன்னதெல்லாம் ஒரே போலவே இருக்கிறதா என்று முதலில் பார்க்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகங்களிடம் பெறப்பட்டது அதுவும் ஒரே மாதிரி இருக்கிறதா, இதுவரைக்கும் ஏதாவது முரண்பாடு இருக்கிறதா? அதன் பிறகு இரண்டு தரப்பும் சொன்னதை வைத்து எந்த வகையில் வேறுபாடு, எந்த வகையில் ஒன்றாக இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் தீவிரமாக ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஆய்வு செய்த பின்புதான் அவர்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும். யார் எதற்கு பொறுப்பேற்பது, எந்த பக்கம் இதில் குறை இருக்கிறது, ஒரு தனிநபர் மீதா அல்லது ஒரு குழுவினர் மீதா அல்லது தவெக கட்சி நிர்வாகிகள் மீதா அல்லது மாவட்ட நிர்வாகமா என்பதை பற்றிலாம் முடிவு செய்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு காரியமாகும். அந்த அளவு இது மிக ஆழமான விசாரணை நடந்து வருகிறது. காரணம் என்னவென்றால், உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் அவருக்கு உதவியாக 2 IPS ஆபீசர்களை வைத்துக்கொண்டு CBI விசாரணையானது முழுமையாக நடந்து வருகிறது. ஒவ்வொரு மாதமும் இந்த அறிக்கையானது தரப்பட வேண்டும், உச்ச நீதிமன்றத்துக்கு தெரிவிப்பார்கள். இந்த நிலையில் இன்று யார் குற்றவாளி, யாருடைய பேர் குற்றப்பட்டியலில் இடம்பெறும் என்று எப்படி முடிவு செய்ய முடியும்? முடிவு செய்ய வாய்ப்பில்லை. எனவே இன்று வரை குற்றப்பத்திரிகையில் விஜய் பேர் இடம்பெறவில்லை. இவை தவறான தகவல் என்று தெளிவாக்கப்பட்டுள்ளது. காரணம் என்னவென்றால், விஜய் ஒரு சாட்சியாக அழைக்கப்பட்டிருக்கிறார். இதன் பிறகு என்ன நடக்கிறது என்பது தெரியும். விஜய் கைது செய்யப்படுவார், கைது செய்வார்கள் என்று சொன்னதும் தவறு, அரசியலிலிருந்து புறக்கணிப்பார் என்று சொன்னதும் தவறு. இவைகளெல்லாம் சில செய்திகளாக பல்வேறு சமூக வலைத்தளங்களில் வருகிறதே தவிர எதுவும் உறுதி செய்யப்பட்ட செய்திகள் அல்ல. எனவேதான் இனிமேல்தான் CBI ஒரு முடிவுக்கு வந்து அனைத்து விளக்கங்களையும் தற்பொழுது பெறப்பட்டுள்ளது. அதை வைத்து அவர்கள் முழுமையான ஒரு வரைபடத்தையே தயாரிக்க வேண்டும். அதன் பிறகே அவர்கள் எந்த பக்கம் குறையிருக்கிறது, யார் மீது குற்றம் குறையிருக்கிறது தெரிந்துதான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வார்கள். அதுவரையில் CBI அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கின்ற வரையில் அனைவரும் காத்திருப்பதை தவிர வேறு வழி இல்லை.